பஹல்காம் படுகொலை துயரம் குறித்து மதுரை ஆதீனம் கருத்து தெரிவித்தார்.
இதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது, வன்மையாக கண்டிக்க உலக நாடுகள் பூரா கண்டனம் தெரிவிக்கணும். ஐநா சபையிலேருந்து இவங்க பாகிஸ்தானை நீக்கி பண்ணணும். நம்ம உலக நாடுகளில் பாகிஸ்தான் விளையாடவே யாரும் அனுமதிக்கக்கூடாது. முக்கியமாக பாரதம் இனிமேல் பாகிஸ்தானோட விளையாடவே கூடாது. பாகிஸ்தானை ஐநா சபையில் வந்து ஒரு அங்கமாக வைக்கிற பாகிஸ்தானை நீக்கி பண்ணணும். பாகிஸ்தானை உலக நாடுகள்லேருந்து எதுவுமே அனுப்பக்கூடாது பாகிஸ்தானுக்கு. இதை வன்மையாக கண்டிக்கணும். சொல்லி சொல்லி கொண்டிருக்காங்க. நீங்கள் நீங்கள் யார் மதத்தை சொல்லி இப்போ தீவிரவாதம் பூரா தீவிரவாதத்தினுடைய அமைப்பே பாகிஸ்தான் தான். அதெல்லாம் சரியான நடவடிக்கை இருக்கார் பிரதமர். சரியான இது அறுபது ஆண்டுகளாக நடந்து கொண்டு இருக்குது. இதை நம்ம பிரதமர் வந்து தான் சரியான நடவடிக்கை. இதுக்கெல்லாம் மூல காரணம் இந்த சைனாக்கார பயிர்வு தான். சைனாக்காரன் தான் ஆயுதங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கான். நாங்கள் தொழிலாளிக்கெல்லாம் நாங்கள் தான் எல்லாம் எல்லாம்னு சொல்கிறானுங்க. சைனாக்காரன் பூரா கம்யூனிஸ்ட் பரப்புறவன் தானே. இப்போ கம்யூனிஸ்ட் நாடு சைனா தான் யார் இருக்கக்கூடாதுன்னு இவன் பூரா படைகளை பூரா கொடுக்குறான். சைனாவும் பா பாகிஸ்தானும் நமக்கு எதிரியாக தான் செயல்படுறாங்க. இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.